சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் கட்டணம் செலுத்துவோருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய அறிவிப்புகள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இந்த மூன்று அறிவிப்புகளுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. அது என்ன மூன்று அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். அது மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க, tamilnadu மின்சார வாரியம் என்ன மூன்று முக்கிய அறிவிப்புகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். முதல் முக்கிய அறிவிப்பாக, நம்ம மின் கட்டணம் செலுத்துறது டைரெக்டாக போயிட்டு செலுத்துவோம். அப்படி இல்லைன்னா நம்மளோட கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி செயலிகள் மூலமாக வந்துட்டு நம்ம செலுத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை இன்னுமே சுலபமாக்கும் முறையில் வாட்ஸ்அப் மூலமாக வந்துட்டு மின் கட்டணம் செலுத்தும் ஒரு செயலியை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 9498794987 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா, இதை நீங்கள் அந்த நம்பரை போட்டு சேவ் பண்ணதுமே டான்ஜெட்கோ அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கலர் குறியீட்டில் வந்துட்டு ஒரு டிக் மார்க் வந்த மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களோட பதிவு செய்யப்பட்ட எண்ணில் இருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் பில் கட்டணம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். இது முக்கியமாக சொல்ல போகணுன்னா 500 யூனிட்க்கு மேலே யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ, கரண்ட் பில் வருதோ அவங்கெல்லாம் இது மூலமாக ஈஸியாக சுலபமாக வந்துட்டு பணத்தை கட்டிக்க முடியும். இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு நபர் புதிய மின் இணைப்பு வாங்குறாங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 நாட்களுக்குள்ளேயே வந்துட்டு அவங்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா அதிகபட்சமாக 7 நாட்களில் வந்துட்டு மின்சாரம் தர வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ புதுசாக மின் இணைப்பு வாங்க போகிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தகவல்னே சொல்லலாம். அண்ட் தேர்ட் ஒன் மிக மிக முக்கியமான அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த சில வாரங்களில் வந்துட்டு தமிழ்நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறவங்களுக்கு மின்கட்டண முறையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் அந்த மின் கட்டணம் குறித்த எந்த தகவலும் இன்னும் சொல்லலை. அதிகமாகுமா இல்லை குறையுமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இன்னும் சில நாட்களில். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.